200 ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளிக்கு பின் உருவாகும் கேந்திர திருஷ்டி யோகம். எண்ணற்ற மாற்றம் மற்றும் அதிர்ஷ்டங்களை அள்ளப்போகும் 3 ராசிகள் யார் தெரியுமா? இதில் உங்கள் ராசியும் இருக்கிறது என்றால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. வேத ஜோதிடத்தின்படி வருகின்ற அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி அன்று தீபாவளி பண்டிகை வர உள்ளது. இந்த அற்புத நாளன்று குரு பகவானும் சூரியனும் 90 டிகிரி கோணத்தில் இருக்கப் போகிறது. இது ஒரு அரிய குணமாகும். இந்த ஒரு சேர்க்கையினால் உருவாகப் போவதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். கிட்டத்தட்ட 200 ஆண்டு கழித்து இந்த தீபாவளி நாளில் இந்த மகாயோகம் உருவாக்குகிறது. இந்த யோகத்தினால் 12 ராசிகளுக்கு சுப பலன்கள் மற்றும் யோகம் உண்டாகும். ஆனால் குறிப்பிட்ட இந்த 3 ராசிகளுக்கு சற்று அதிகம் இருக்கும். மற்றபடி அனைத்து ராசிகளும் இந்த கேந்திர யோகம் செல்வ செழிப்பை கொடுக்கும். ரிஷபம், கும்பம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு தான் சற்று யோகம் அதிகம் இருக்கும் மற்ற ராசிகளை விட. இந்த மகாயோகத்தினால் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய பண வரவு வந்து சேரும். முதலீடுகளில் நல்ல லாபம். நீண்ட நாளாக வேலை இல்லாமல் இருந்தால் உங்களுக்கான வேலை கிடைக்கும். பல நாள் ஆசைகள் நிறைவேறும். புது வீடு, மனைகள், தங்கம் போன்றவற்றை வாங்கும் யோகம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.